ஆம்பூர் அடுத்த அத்திமாகுலப்பள்ளி கிராமத்தில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ இலக்குவ சீதை சமேத ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோயில் புனரோர்த்தாரான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா 20க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த வெங்கடசமுத்திரம் ஊராட்சிக்கு உட்பட்ட அத்திமாகுலப்பள்ளி கிராமத்தில் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயம் சிதிலமடைந்து பழமையாக இருந்த நிலையில் ஆலயத்தை புதுப்பிக்க கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஆந்திர பகுதியிலிருந்து கற்கள் கொண்டுவரப்பட்டு ஆலயத்தை புதுப்பித்து அருள்மிகு ஸ்ரீ லக்குவ ஸ்ரீ ஸ்ரீதை சமேத ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோயில் புனரோர்த்தரான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றது. மேலும் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு காலை முதலே கோபூஜை, விக்னேஸ்வர பூஜை, முதல் மற்றும் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகளை தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் எடுத்து சென்று கோபுர கலசத்தின் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டது. தீபாராதனை செய்யப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அப்போது ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷமிட்டு சாமி தரிசனம் செய்தனர். அருள்மிகு ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சிக்கு அத்திமாகுலப்பள்ளி துளசிராமன் ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையில் தாரை தப்பட்டையுடன் மேளதாளங்கள் முழங்க வண்ண வண்ண வான வேடிக்கையுடன் சீர்வரிசை அணிகலன்களுடன் திருவீதி உலா வருகை தந்து ஆலயத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் அருள்மிகு ஸ்ரீராம சீதை திருமண வைபவ நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் சுற்றுப்புற கிராமங்களான வெங்கடசமுத்திரம், கரும்பூர், மோதகப்பள்ளி, குமாரமங்கலம், வீராங்குப்பம், அருங்கல் துருகம், மிட்டாளம், தேவலாபுரம், துத்திப்பட்டு, சின்னவரிகம், கைலாசகரி, ஆம்பூர், வாணியம்பாடி உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் மாங்கல்ய தாரணம், மாங்கல்ய.